எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் திருவிளையாடற் புராணத்தில் முப்பத்தி மூன்றாவது படலம் பார்க்க போகிறோம். என்ன தலைப்பண்டா, அட்டமா சித்தி உபதேசித்த படலம். அட்டமா சித்திகள் உபதேசிச்சிருக்கிறார் சிவபெருமான், யாருக்குன்றதை பார்க்கலாம். அட்டமா சித்திகள் பற்றி திருமந்திரத்திலையும் வருகுது, யோக சூத்திர பதஞ்சலி யோக சூத்திரத்திலையும் இருக்கிறது. இங்கே என்ன கதை, என்ன திருவிளையாடல்ன்றதை நாங்கள் பார்க்கலாம். சிவபெருமான் திருக்கைலாச மலையிலே ஆலமர நிழலிலே உமாதேவியார் தமது திருத்தொடையின் மீது இருந்து கொண்டு வெற்றிலை மடித்து கொடுப்ப போக குருவாய் இருந்து கொண்டு. அப்ப என்ன சொல்லப்படுது? சிவபெருமான் திருக்கைலாய மலையில நடக்குது. இது திருக்கைலாச மலையில ஆலமரம், எங்களுக்கு தெரியும், ஆலமர நிழல்ல உமாதேவியார் சிவபெருமான் தொ திருத்தொடையின் மீது இருந்து கொண்டு அவ வெற்றிலை மடித்து கொடுக்கிறா, போக குருவாய் இருந்து கொண்டு. நந்தி பிருங்கி ம மகாகாலர் முதலிய கணங்களுக்கும் சனகர் முதலிய நான்கு முனிவர்களுக்கும் சிவ தர்மங்களை உபசேதி உபதேசித்தருள்வாராயினார். அப்ப சிவபெருமான் இங்க போக குருவாய் வீற்றிருந்து கொண்டு நங்கி பிருங்கி மகாகாலர் முதலிய கணங்களுக்கு, கணங்கள் வேற முனிவர்கள் வேற, அப்ப முதலிய இன்னும் வருகிறது கணங்களுக்கும், சனகர் முதலிய நான்கு முனிவர்களுக்கும், சனகர் என்றா சனகர் சனந்தனர் சனாந்தனர் சனத்குமாரர் என்று அப்படி வருகிறது முனிவர்கள். சிவ தர் சிவ தருமங்களை உபதேசித்த அருள்வாராயினார். அப்ப அங்க உபதேசிச்சு கொண்டு இருக்கிறார். அப்பொழுது அப்பொழுது முருகக் கடவுளுக்கு பால் கொடுத்த இயக்க பெண்கள் அறுவரும் விபூதி உருத்ராட்சம் தரித்து வந்து சிவபெருமானை வணங்கி நின்று. அப்ப இவர் இவர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறக்க அப்பொழுது அந்த நேரத்துல முருகக் கடவுளுக்கு பால் கொடுத்த இயக்க பெண்கள் அறுவரும். அப்ப இங்க இயக்க பெண்கள் அறுவரும் என்றது கார்த்திகை பெண்களை குறிக்கிறேன்னு நினைக்கிறேன். ஏனென்றா முருகக் கடவுள் அறுவர் என்று வருகிறபடியா ஆறு பேர் தான் கார்த்திகை பெண்களும். அப்ப இயக்க பெண்கள் அறுவரும் விபூதி உருத்ராக்கம் தரித்து வந்து சிவபெருமானை வணங்கி நின்று. அப்ப சிவசின்னங்கள் தான் எங்கட விபூதி உரு அவ அதை அணிஞ்சு கொண்டு சிவபெருமானுக்கு முன்னுக்கு வந்து நிக்கினான். நின்று என்ன சொல்லினமண்டா, எம்பெருமானே அடியேன்களுக்கு அட்டமா சித்திகளை உபதேசித்தருளுமென்று விண்ணப்பம் செய்தார்கள். அப்ப இந்த இயக்க பெண்கள் ஆறு பேரும் சிவசின்னங்களை அணிஞ்சு கொண்டு சிவபெருமானுக்கு முன்னுக்கு வந்து நின்று தங்களுக்கு அட்டமா சித்திகளை உபதேசிக்க வேணும் என்று சொல்லி கேட்கினம் அவர்கள் சிவபெருமானிட்ட.
அப்பொழுது சிவபெருமான் தனது மடியில் எழுந்தருளியிருக்கும் உமாதேவியாரை தர தமது திருக்கரத்தினாலே சுட்டி. அப்ப அவ கேட்க, அப்ப அப்பொழுது சிவபெருமான் அந்த மடியில உமாதேவி இருக்கிறார், மடியில எழுந்தருளியிருக்கும் உமாதேவியார தன்னுடைய திருக்கரத்தினால சுட்டி காட்டி, சிவபெருமான் தன் கையால திருக்கரத்தால சுட்டி காட்டி, இப்பார்பதி எங்கும் நிறைந்த பராசக்தியும் மகேசையுமாய் உள்ளவள். அப்ப இப்பார்பதி எங்கும் நிறைந்த பராசக்தியாயும் மகேசையுமாய் உள்ளவள். அணிமா முதலிய அட்ட சித்திகளும் பாங்கியர்களாய் தன்னை சூழ்ந்து குற்றேவல் செய்ய இருப்பவள். இவளை நீங்கள் சிந்தித்தீர்களாயின் இவள் உங்களுக்கு அட்டமா சித்திகளையும் தருவாள் என்று திருவாய் மலர்ந்து எட்டு சித்திகளையும் அவ்வியா அவ்வியக்கிமார் அறுவருக்கும் உபதேசித்து அருளினார். அப்ப தன்னுடைய மடியிலிருந்து உமாதேவியை சுட்டி காட்டி இவ எல்லா இதுகளுக்கும் பராசக்தியாயும் மகேசையுமாய் இருக்கிறவ. இவ அணிவா முதலிய அணிமாண்ட எட்டு சித்திகள், அணிமா முதலியன்னா அங்கால பின்னுக்கு வருகுது ஏழும். அப்ப அதுதான் முதலிய எட்டு சித்திகளையும் தன்னை சூழ்ந்து குற்றேவல் செய்ய இருப்பவள் பாங்கியர்களாய் என்று சொல்லி சொல்ற. இவளை நீங்க இப்படி இந்த உமாதேவியை நீங்க சிந்தித்தீர்களாயின் இவள் உங்களுக்கு அட்டமா சித்தியையும் தருவாள் என்று திருவாய் மலர்ந்து எட்டு சித்திகளையும் அவ்வியக்கிமார் அறுவருக்கும் உபதேசித்து அருளினார் என்று சொல்லப்படுகிறது. அவர்கள் முன்னே ஊழ்வினையால் அதனை மறந்தார்கள். அப்ப இந்த இயக்கிமார் வந்து அவர்களுக்கு முன்னே இந்த ஊழ்வினையால அதெல்லாத்தையும் மறந்துட்டினான். சிவபெருமான் அக்குற்றம் நோக்கி அவர்களை கோபித்து, நீங்கள் பட்டமங்கை என்னும் தலத்தில் ஆலமரத்தடியிலே கருங்கல்லாய் கிடக்க கடவீர்கள் என்று சபித்தருளினார். அப்ப இவைக்கு இந்த ஆறு இயக்கிமாருக்கும் வந்து முன் ஊழ்வினையாலே அதெல்லாம் மறந்து போச்சுனாம், உபதேசித்தது எல்லாத்தையும் மறந்து போச்சுனாம். அப்ப சிவபெருமான் அக்குற்றம் நோக்கி, அப்ப அவர் அதால அந்த அது குற்றம் தானே, அதனால நீங்கள் பட்டமங்கை என்னும் தலத்தில ஒரு ஒவ்வொரு தலங்கள் இருக்குதானே, அப்ப பட்டமங்கை என்னும் தலத்தில ஆலமரத்தடியில கருங்கல்லாய் கிடக்க கடவீர்கள் என்று சபித்தருளினார். அந்த ஆலமரத்தடியில பட்டமங்கை என்ற தலத்துல ஆலமரம் இருக்குது, அந்த ஆலமரத்தடியில நீங்கள் ஆறு பேரும் கருங்கல்லாக கடவீர்கள் என்று. இங்க எப்படி அகலிகைக்கு சாபம் கொடுத்து பிறகு ராமன்ற கால்பட்டு அவ கல்லா இருந்து மாறின மாதிரி சாபம் இருந்தால் சாப விமோசனமும் இருக்கும்.
அப்ப சபிச்சுட்டார் சிவபெருமான். இயக்கிமார்கள் மனம் தளர்ந்து எம்பெருமானே இச்சாபம் எப்போது நீங்கும் என்றார்கள். அப்ப அவர்களுக்கும் கவலையா போச்சுது. அப்ப மனம் தளர்ந்து இந்த சாபம் எங்களுக்கு எப்ப நீங்கும் என்று கேட்கணும். சாபம் கொடுத்தாலும் அதுக்கு சாப விமோசனம் எப்பன்றதும் இருக்கு. அப்ப எப்ப நீங்கும் என்றார்கள். அதுக்கு சிவபெருமான் என்ன சொல்றாருண்டா, சிவபெருமான் நீங்கள் கருங்கல்லாய் கிடவுங்கள், ஆயிரம் வருடம் சென்ற பின் நாம் மதுரை நின்றும் அவ்விடத்துக்கு எழுந்தருளி வந்து உங்கள் சாபத்தை போக்கி உங்களுக்கு பழைய உருவத்தை தந்து எட்டு சித்திகளையும் உபதேசித்தருள்வோம் போங்கள் என்று திருவாய் மலர்ந்தருளினார். அப்ப இவ கேட்கிறேன் தான் எப்ப இந்த சாபம் போகும் என்று. அப்ப அதுக்கு சிவபெருமான் சொல்றார், நீங்கள் கருங்கல்லாய் கிடவுங்கள், ஆயிரம் வருடத்துக்கு இருங்க, ஆயிரம் வருடம் சென்ற பிறகு நீங்க கருங்கல்லா கிடக்க வேணும். ஆயிரம் வருஷம் போன பிறகு நாங்கள் மதுரைக்கு வருவோம். அப்ப அங்க வந்திருக்கேக்க உங்களோட சாபத்தை பழைய போக்கி உங்களுக்கு பழைய உருவத்தையும் எட்டு சித்திகளையும் உங்களுக்கு உபதேசிப்போம். பழைய உருவத்தை தந்த பிறகுதான் எட்டு சித்திகளையும் உபதேசிப்போம். அப்ப பழைய உருவத்தையும் தந்து எட்டு சித்திகளையும் உங்களுக்கு உபதேசிப்போம், நீங்க பூங்கொண்டு சொல்லி திருவாய் மலர்ந்து அருளுறார். யாரு? சிவபெருமான் அந்த இயக்கிமாருக்கு. இயக்கிமார்கள் அறுவரும் பட்டமங்கையிலுள்ள ஆலமரத்தன அடியிலே கருங்கல்லாய் கிடந்தார்கள். அப்ப இந்த ஆறு இயக்கிமாரும் அங்க பட்டமங்கையில் உள்ள தலம்தானே அது, அதில ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்தடியில கருங்கல்லாய் கிடக்கிறார்கள். ஆயிரம் வருடம் சென்ற பின் சோமசுந்தர கடவுள் ஓர் ஆசாரிய வடிவம் கொண்டு எழுந்தருளி வந்து அக்கருங்கற்களின் மீது திரு திருநோக்கம் செய்தருளினார். அப்ப ஆயிரம் வருஷம் போன பிறகு சோமசுந்தர கடவுள் ஓர் ஆசாரிய வடிவம் கொண்டு எழுந்தருளி வந்து அக்கருங்கற்களை திருநோக்கால பார்க்கிறார். அந்த கருங்கற்களை மீது திருநோக்கம் செய்திருந்தார். உடனே இயக்கிமார்கள் அறுவரும் கருங்கல் வடிவம் நீங்கி முன்னை வடிவம் கொண்டு எழுந்து வந்து அவ்வாச்சாரியாரை வணங்கினார்கள். அப்ப இவற்றை திருக்கண் திருநோக்கால பார்த்த உடனே அந்த கல்ல அந்த ஆறு இயக்கிமாரும் உடனே உருவம் பழைய உருவம் எடுத்து வந்து சிவபெருமானை அந்த ஆச்சாரியாரை வார வணங்கினார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆச்சாரியார் அவர்கள் சிரமீது தமது திருக்கையை வைத்து எட்டு சித்திகளையும் இங்ஙனம் உபதேசிப்பாராயினர். அப்ப இவியல் வந்து அவரை வணங்கிக்க அவைண்ட ஆறு பேற்ற கையிலையும் வச்சு தன்னுடைய திருக்கரத்தை அவைண்ட த தலையில வச்சு எட்டு சித்திகளையும் சொல்றார்.
எப்படி என்றது இங்கே சொல்லப்படுது. எட்டு சித்திகளும் இங்கே சொல்லப்படுது. எட்டு சித்திகளாவன அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்பவைகளாம். அப்ப இந்த எட்டும் தான் எட்டு சித்திகள். அதை பற்றி என்னென்னு சொல்லப்படுது. அவைகளுள் அனிமாவாவது. அப்ப இந்த எட்டிலையும் அனிமாவாவது என்னன்னு சொல்லினா, மிகச் சிறிய உயிர்தோறும் தான் பரம அணுவாய் சென்றிருக்கும் சிறுமையாம். அப்ப அனிமாமாவது என்னண்டா, சிறிய உயிர்தோறும் தான் பரம அணுவாய் சென்றிருக்கும் சிறுமையாம். மகிமாவாவது பிருதிவி முதற் சிவதத்துவம் ஊறாக உள்ள முப்பத்தாறு தத்துவங்களின் உள்ளும் புறமும் நிறைந்திருக்கும் பெருமையாம். அப்ப முதலாவது சிறிய உயிர்தோறும் பரம அணுவாய் சென்று சென்றிருக்கும் சிறுமையாம். இங்க ரெண்டாவது மகிமாவாவது பிருதிவி முதல் சிவதத்துவம். நாங்கள் சைவ சித்தாந்தத்துல படிக்கிறோம் முப்பத்தாறு தத்துவங்கள். சிவதத்துவம் அஞ்சு, வித்யா தத்துவம் ஏழு, ஆன்ம தத்துவம் இருபத்தி நாலு, இல்லாம முப்பத்தி ஆறு. அப்ப சிவ தத்துவத்துல தொடங்கி பிருதிவி என்றது நிலமீறாக முப்பத்தாறு தத்துவங்கள்லையும் உள்ளும் புறமும் நிறைந்திருக்கும் பெருமையா, உள்ளும் புறமும் நிறைந்திருக்கும். மூன்றாவது லகிமாமாவது. இது நாங்கள் சித்தர்கள் வரலாறுலையும் பார்த்திருக்கிறோம், சித்தர்கள் இன்றையிலையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். அப்ப உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்குமென்று நினைக்கிறேன். அப்ப மூன்றாவது லகிமா. லகிமா எப்படி என்றா மேருமலையைப் போல பாரமாயிருக்கும், யோகியை எடுத்தால் இலகுவாயிருப்பதாம். அப்ப மேரு லகிமாண்டா மேருமலையை போல பாரமாயிருக்கும், யோகியை எடுத்தால் இலகுவாயிருப்பதாம். கரிமாவாவது நாலாவது அணுவைப் போல் இலகுவாயிருக்கும், யோகியை எடுத்தால் மேருமலையைப் போல் பாரமாயிருப்பதாம். அஞ்சு பிராப்தி பாலா பாதாளத்தினின்றும் பிரம்மலோகத்திற் புகுதலும் மீண்டும் பாதாளத்தை அடைதலும். அப்ப பிராப்தி என்றது பாலா பாதாளத்துல இருந்தும் அந்த ஏழு உலகம் இரு பதினாலு உலகங்கள் இருக்குத்தானே, பூமிக்கு கீழே ஏழு உலகம், பூமிக்கு மேல ப ஆறு உலகம், பூமியையும் சேர்த்தண்டா பதினாலு வரும். அப்ப பாதாளத்தினின்றும் பிரம்மலோகத்திற் புகுதலும் மீண்டும் பாதாளத்தை அடைதலுமாம். ஆறாவது பிராகாமியம். பிராகாமியமாவது பரகாயத்திற் பிரவேசித்தலும் ஆகாயத்தில் இயங்குதலும். அப்ப பரகாயத்துல பிரவேசித்தலும் ஆகாயத்தில இயங்குதலும் இச்சித்த போகம் அனைத்தையும் தானும் இருக்குமிடத்தில் வருவித்தலுமாம். இந்த சித்தபோகம் அனைத்தையும் தானும் இருக்குமிடத்தில எல்லாம் வருவித்தலும். ஆகாயத்தில் உள்ள சூரியனது உடம்பின் வெயிலினால் எல்லாம் விளங்குதல் போல மண்ணுலகத்துப் பொருட்களையும் விண்ணுலகத்துப் பொருட்களையும் முக்காலங்களையும் தன் சரீரத் தொளியால் அறிதலும் பிராகாமியம் எனும் வேதம் சொல்லும் என்று பிராகாமியம் என்று வேதம் சொல்லும். எப்படி ஆகாயத்தில இருக்கிற சூரியனது உடம்பு வெயிலினால் எல்லாம் விளங்குதல் போல தெரிகிற போல மண்ணுலகத்து பொருட்களையும் விண்ணுலகத்து பொருட்களையும் முக்காலங்களையும் தன் சரீர தொழியால் அறிதல், தன்னுடைய சரீர தொழியால ஒளியால அறிதலும் பிராகாமியம் என்று வேத என்று வேதம் சொல்லும். வேதத்துல சொல்லுதான். ஏழாவது ஈசத்துவமாவது முத்தொழில்களையும் தன்னிச்சைப்படி செய்து சூரியன் முதலிய கிரகங்கள் தன் ஏவல் கேட்ப வாழ்தலாம். அப்ப ஈசத்துவம் என்றா முத்தொழில்களையும், நாங்க தொழில்கள் இதெல்லாம் படிச்சிருக்கோம், தன்னிச்சைப்படி செய்து முத்தொழில்களையும் தன்னிச்சைப்படி செய்து சூரியன் முதலிய கிரகங்கள் தன் ஏவல் கேட்ப வாழ்தலாம். சூரியன் முதல் எல்லா கிரகங்களும் தன் ஏவல் என்றா தான் சொல்றதை கேட்கிற மாதிரி வாழ்தலாம். எட்டாவது வசித்துவம் ஆவது. வசித்துவம் என்றா இந்திராதி தேவர்களையும் அசுரர்களையும் மனிதர்களையும் பூதங்களையும் மிருகங்களையும் பறவைகளையும் தன் வசமாக்கி கொள்ளுதலாம். அப்ப வசித்துவம் என்றா இங்க வசியப்படுத்துறது. நாங்க சித்தர்கள் வரலாறுல புலிப்பாணி சித்தர் வந்து புலிப்பாணி புலிய வசியப்படுத்தி பாணி வடமொழியில தண்ணி கொண்டு வந்து கொடுத்ததாலதான் தன்னுடைய அந்த குருவா அவர் இருக்கிற அந்த கதை அதுல போய் பாருங்க புலிப்பாணி சித்தர். அப்ப அங்க புலிய வசியப்படுத்தினவர் தன்னுடைய பார்வையால. அப்ப இங்கேயும் எல்லாத்தையும் வசியப்படுத்தி கொள்றது. என்னென்ன? இந்திராதி தேவர்களையும் அசுரர்களையும் மனிதர்களையும் பூதங்களையும் மிருகங்களையும் பறவைகளையும் தன் வசமாக்கி கொள்ளுதல். அதை நாங்க புலிப்பாணி சித்தட்ட வரலாறுல பார்த்தோம். அப்ப இதுதான் எட்டு சித்திகள், அட்டமா சித்திகள் எல்லாத்தையும் உபதேசிச்சு இருக்கிறார். ஆறு சிவபெருமான் இலக்கிய இயக்கிமாருக்கு. நம்மை அறிந்த யோகிகள் இவர்களை விரும்பார்கள்.
ஆயினும் இவைகள் அவர்களை நிழல் போல் அடைந்து அவர்கள் பெருமையை உலகத்தாருக்கு அறிவிக்கும் என்று உபதேசித்தருளினார். இப்படியெல்லாம் இருக்குது. அப்ப நம்மை அறிந்த யோகிகள் இவர்கள் இதுகளை விரும்ப மாட்டினோம், இவைகளை விரும்பார்கள். ஆயினும் இவைகள் அவர்களை நிழல் போல் அடைந்து அவர்கள் பெரு பெருமையை உலகத்தாருக்கு அறிவிக்கும் என்று உபதேசித்தருளினார். அது கேட்ட இயக்கிமார்கள் உமாதேவியாரை தியானிக்கும் தியான பலத்தினாலே அச்சித்திகளை நன் நன்கு பயின்று ஆகாய வழி கொண்டு சென்று திருக்கைலாச மலையை அடைந்தார்கள். அப்ப இதெல்லாம் உபதேசித்த பிறகு இதை கேட்ட இயக்கிமார்கள் உமாதேவியாரை தியானிக்கும் தியான பலத்தினால, தியானம் இருந்தா தான் எங்களுக்கு எல்லாத்தையும் சாதிக்கலாம். அப்ப இங்க தியானிக்கும் உமாதேவியாரை தியானிக்கும் தியான பலத்தினால அச்சக்திகளை அச்சித்திகளை அந்த எட்டு சித்திகள் அச்சித்தி என்ன அந்த எட்டு சித்திகளையும் நன்கு பயின்று ஆகாய வழி கொண்டு சென்று திருக்கைலாச மலையை அடைந்தார்கள். அப்ப திருக்கைலாச மலையை அடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்ப இதுதான் அட்டமா சித்தி உபதேசித்த படலம், முப்பத்தி மூன்றாவது படலம். முப்பத்தி நான்காவது படலம் அதில் என்னன்றதை நாங்கள் அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி.